வணக்கம். நாங்கள் பரமக்குடி ராசி பட்டு ஜவுளி ரெடிமேட். எங்கள் கடை வந்து இங்கே வந்து 45 வருஷமாக இங்கே இருக்குது. இதுவரை நாங்கள் வந்து software யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த சாஃப்ட்வேரில் எங்களுக்கு எந்த திருப்தியும் இல்லை. ஆனால் இப்போ வந்திருக்க இந்த Optech Software எங்களுக்கு வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அங்கே உள்ள அவங்கள்ட்ட உள்ள சர்வீஸும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மணிகண்டன் சார் அந்த டீம் வந்து எந்த நேரத்தில் நம்ம ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் எங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்து அருமையாக பண்ணி கொடுக்குறாங்க. Optech Software நல்ல software.
Hi, நாங்கள் ஆர்கிட் கார்மெண்ட்ஸ் ராமநாதபுரத்துலேருந்து பேசுகிறோம். ஃபார் the past 3 மந்த்ஸாக தான் நாங்கள் Optech Software install பண்ணியிருக்கோம் எங்கள் ஷாப்பில். ஒரு கார்மெண்ட் ஷாப்பில் எவ்வளோ வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளோ வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸோட ஸ்டாக் மெயின்டைன் பண்ணுறது இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது சாஃப்ட்வேருக்கு அப்புறம், ஆப்டெக் அப்புறம். சர்வீஸும் அப்படி தான், very very quick and commendable service. Over ஃபோனோ இல்லை இன் பர்சனோ, they are ready to help us very easily. எல்லாமே குயிக்காக அதை அரேஞ்ச் பண்ணிடுறாரு. ப்ளஸ் இன் பர்சன் வந்தும் ஹெல்ப் பண்ணிடுறாங்க நெசசரி. எங்களோட சேல்ஸு ரிப்போர்ட் மெயின்டைன் பண்ணுறது, ஸ்டாக் ரிப்போர்ட் மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸியாகிடுச்சு எங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லாமே மேனுவலாக பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அதனால எங்களுக்கு ரொம்ப டைம் சேவ் ஆகுது, ப்ளஸ் மேன் பவர் சேவ் ஆகுது. பிஸ்னஸும் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் அடுத்து இருக்கிற சிஸ்டர் கன்சர்ன்ஸ் எல்லாருக்குமே ஆப்டெக் தான் இனி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். மோரோவர் எங்களோட தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் ஆப்டெக்கை ரெக்கமெண்ட் பண்ணுவோம். Thank you so much.
Start.
Sir வணக்கம். கோயம்புத்தூர்லேருந்து டாரஸ் மென்ஸ் கிளாத்லேருந்து இது பண்ணுறேங்க சார். நம்ம ஆப்டெக் தான் 10 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஏதாச்சும் ப்ராப்ளம், ஏதாவது சப்போர்ட்டாக இருந்தால் கூட நேரில் வந்து பண்ணிடுறாங்க, ஆன்லைனில் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிடுறாங்க. யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நிறையா பேர் ரெக்கமெண்ட் கேட்குறாங்க, என்ன என்ன சார் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆப்டெக்னு பார்த்தாலும் நிறையா பேர் கேட்குறாங்க. நல்லா இருக்குது. நல்லா யூஸ் பண்ண 10 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கனால எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதே மெயின்டைன் பண்ணும்போது எங்களுக்கு இதே வேறு எதுவுமே போட தோணல. இதுதான் உங்களுக்கு எங்களுக்கு செட் ஆகுற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நல்லா இருக்குது.
Thank you sir.
Okay.
Optech software use பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ நாங்கள் எங்கள் ஜவுளி கடைக்கு. நல்லா யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, நல்லா ஈஸியாகவும் இருக்குது, நல்லா பண்ணிகிட்ருக்கோம்.
இவங்க நம்ம சாஃப்ட்வேரில் பர்ச்சேஸு, சேல்ஸு, ஸ்டாக்கு, பில்லிங் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்கோடோடு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க சார். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான், இயர்லி ரெனியூவல் கிடையாது. நம்ம சாஃப்ட்வேர் வாங்கி ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சர்வீஸ் ஃப்ரீங்க லைஃப் டைம். கீழே ஷோ ஆகிற நம்பர் கூப்பிடுங்க. Thank you so much.
Optech software use பண்ணிகிட்ருக்கோம் லாஸ்ட் 5 இயர்ஸாக. ஈஸி ஆக்சஸாக இருக்குது. சீக்கிரமாகவே லேர்ன் பண்ணிடலாம். யார் சின்ன சேல்ஸ்மேன்ஸ் கூட ஈஸியாகவே பில் பண்ணிக்கலாம். ஈஸியாக என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ ரிப்போர்ட்டு ஜென்ரேட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே ஈஸியாக ஆக்சஸாகவும் ஈஸியாகவும் இருக்கும். சீக்கிரம் லேர்ன் பண்ணி அதை யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி சர்வீஸும் பார்த்திங்கன்னா ஒன் ஃபோன் கால்லேயே எல்லாமே நல்லாவே சப்போர்ட் பண்ணி தராங்க. ரிப்போர்ட் எடுக்கிறதுலேருந்து எல்லாமே ஸ்டாக் ரிப்போர்ட் எல்லாமே பில் ஜென்ரேட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே ஈஸியாகவே இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ சூர்யா டெக்ஸ்டைல் திருமங்கலத்துலேருந்து பேசுகிறேன். நாங்கள் கடை வச்சு 1 இயராக பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் கடைக்கு வந்துட்டு Optech software பண்ணிகிட்ருக்கோம். அது ரொம்ப நல்லா இருக்குது. 24 ஹவர்ஸ் சார் மணிகண்டன் சார் வந்துட்டு எப்போ கூப்பிட்டாலும் வந்துட்டு நல்லா சர்வீஸ் பண்ணி தராங்க. I recommended Aptex software.
Thank you.
கால்ஸில் வந்து சீக்கிரம் கிளாரிஃபை பண்ணிடுறாங்க. ரொம்பவே யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, நல்லா ஸ்டாக்கும் மெயின்டைன் பண்ண முடியுது. கஸ்டமர் எனக்கு மெயினாக இதில் பிடிச்சதே பார்த்தீங்கன்னா அவங்களோட கஸ்டமர் சர்வீஸ் தாங்க. மற்ற சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா சும்மா வந்து போட்டு சேல் பண்ணிட்டோம் அவ்வளோதான், அந்த அளவு தான். இன்கேஸ் இதில் டவுட்னாலும் அவங்க எதுவும் சொல்லவும் மாட்டாங்க, எதுவும் பண்ணவும் மாட்டாங்க. பட் ஆப்டெக்கில் வந்து உடனுக்குடனே வந்து நமக்கு எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சால்வ் பண்ணி தராங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பாக என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கண்டிப்பாக நான் சொல்லுவேன் நான். Thank you.
The most user friendly Optech software.
India's number one billing software.